அவங்க சுகாதாரத்தை பார்க்குறாங்க, எங்களோட மலை மலையில மக்கள்களை சுகாதாரத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்குறாங்க. நாங்கள் கை காசு தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு அறுபது ரூபா படி தான் கொடுக்குறாங்க சம்பளம்.
நாங்கள் மழையிலையும் தண்ணியிலையும் வெயில்லையும் அட்டையிலையும் கடிப்பட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போகிறோம். அப்போ ஏன் தான் நஷ்டம் நஷ்டம்னு தானே சொல்கிறாங்க.
பொய், அது பொய். அது அவங்க விட்டு முயற்சி தான் அது. இன்னும் எங்களுக்கு சம்பளம் நாங்கள் கை நீட்டி இன்னும் வாங்கலை.
சுகமில்லாத பிள்ளைய வச்சுருக்கேன். அந்த பிள்ளைக்கு அடிக்கடி பிட்டு வரும், மருந்து வாங்கணும், ஏன் கிளினிக் கூட்டிகிட்டு போ பத்த மாட்டேங்குது, சம்பளமே பத்த மாட்டேங்குது.
மருந்து வாங்கவே அந்த சம்பளம் பத்த மாட்டேங்குது.
பத்தொம்பது கிலோ எடுத்தால் தான் பேரு, இல்லாட்டி அரை பேர் தான் போடுறாங்க.
இப்போ அந்த சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது, எங்களுடைய எதிர்காலம் எப்படி போகும்?
பிள்ளைய பார்க்குறதா நாங்கள் அரிசி மாவு வாங்கி சாப்பிட்றதா எங்களுக்கு பத்தாது.
ஒரு ஆள் வேலை செஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ணும்.
சாமான் விலையை பார்த்தாவே எங்களுக்கு பயமாக கிடக்கு டவுனுக்கு போக.
இப்போ தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை ஒரு இழுபறி நிலையாக இருக்குது. அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அதிகரிக்குமாறு சொன்னாலும் கூட முதலாளிமார் சம்மேளனம் அவங்க அதை அளவு கூட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்களெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்க ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் கிடைக்கும்னு.
கிடைக்குங்க.
என்ன நடக்க போகுதம்மா? என்ன எதிர்பார்ப்பு? உங்களோட நிலைப்பாடு என்ன?
நாங்கள் என்ன இப்போ சம்பளத்தை தான் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாம்.
ம்
இப்போ அந்த சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது, எங்களுடைய எதிர்காலம் எப்படி போகும், பிள்ளைகளோட எதிர்காலம் எப்படி போகும்னு தெரியாது.
இப்போ எவ்வளோம்மா கிடைக்குது
இப்போ க கிடைச்சா என்ன அடுத்து முடுத்து பார்த்தாலும் ஒரு இருபதாயிரம் ஒரு நாள் சம்பளம் ஆயிரம் ரூபா தான் கிடைக்குது.
ஒரு நாள் சம்பளம்? எவ்வளோ? ஆயிரம் தான் கிடைக்குது.
ஆயிரம் ரூபா தான் கிடைக்குது.
இப்போ முதலாளி அரசாங்கம் சொல்லுது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். நீங்கள் எதிர்பார்ப்பில் இருக்கீங்க.
ஏழ்நூறு எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா கிட்ட எதிர்பார்க்குறோம்.
இப்போ
அவங்க அது கொடுக்க இயலாதுங்கிறாங்க.
ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லியிருக்கு அரசாங்கம்.
ஆ அது பரவாயில்ல, அது ப பரவாயில்ல.
அது கிடைச்சா சந்தோஷமா?
அதுவும் இல்லைன்னு இல்லை சொல்கிறாங்க, கொடுக்க இயலாது அப்படின்ட்டு.
ஆமாம்.
அவங்களோட சுகாதாரத்தை பார்க்குறாங்க, எங்களோட மலை மலையில மக்கள்களை சுகாதாரத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறது?
இப்போ சில முதலாளிமார் சொல்கிறாங்க ஊடக சந்திப்பில், ஒரு சிலர் வந்து எழுபதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
அது பொய், அது பொய். அது அவங்க விட்டு முயற்சி தான் அது. இன்னும் எங்களுக்கு சம்பளம் நாங்கள் கை நீட்டி இன்னும் வாங்கலை, கொடுக்கவே இல்லை இன்னும். இப்போ துறமாறும் பிரச்சனையாக தான் இருக்குது.
இப்போ இப்போ அரசாங்கத்துக்கிட்ட என்ன வேண்டுகோள் முன் வைக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் என்ன எங்களுக்கு சம்பளத்தை கேட்டு தான் நாங்கள் கோரிக்கிறோம். சம்பளத்தை கொடுக்க சொல்லித்தான் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம். இப்போ அதுதான் இப்போ நடக்கும். இப்போ அவங்க ஏழாதுங்கிறாங்க, நாங்கள் தாங்க ச சம்பளத்தை எங்களுக்கு வேணும்னு சொல்கிறோம், அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பிள்ளைங்க எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த சம்பளம் பத்தாது அப்படின்னு சொல்லி.
மூணு பிள்ளைங்க இருக்குது, அப்பா இருக்கார். அதனால் ஒரு ஆள் தான் வேலை. ஒரு ஆள் வேலை செஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ணும். அதுகளுக்கு படிப்பு செலவு பார்க்கணும், அப்பாவுக்கு ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பார்க்கணும், ஏன் அதுகளுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும். ஒரு ஆள் வேலை செஞ்சு என்னன்னு செய்கிறது கஷ்டம் தானே. அதுக்கு தான் நாங்கள் அந்த சம்பளத்தை எதிர்பார்க்குறோம்.
இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்கன்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு.
சரிங்கப்பா.
ஆனால் இந்த சம்பளம் இன்னும் கிடைக்கல. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
கிடைக்கல. எங்களுக்கு அறுபது ரூபா மேனி தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் கை காசு தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு அறுபது ரூபா படி தான் கொடுக்குறாங்க சம்பளம். நாங்கள் என்ன செய்கிறது? இப்போ சுகமில்லாத பிள்ளைய நான் வச்சுருக்கேன். மாப்பிள்ளை இல்லை. நான் பெரிய கஷ்டத்தில் தாப்பா இருக்கேன். எனக்கு எந்த உதவியுமே இல்லை.
இப்போ கிடைக்கிற சம்பளம்
அறுபது ரூபா தான் கிடைக்கிது.
ஆ போதுமா இருக்காது?
அது போதுமாப்பா?
ஆ அச்சா ஆ
ஒரு கிலோ அரிசி எவ்வளவு? இரநூத்தி முப்பது ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு கிலோ அரிசி. அது போ இப்போ பத்தாது தானேங்களே காசு.
இருக்க பிரச்சனைகளை சொல்லுங்கம்மா.
சாமான் விலையெல்லாம் கூட. அதான்ப்பா சொல்கிறேன், நான் ஒரு சுகமில்லாத பிள்ளைய வச்சுருக்கேன். அந்த பிள்ளைக்கு அடிக்கடி பிட்டு வரும், மருந்து வாங்கணும், ஏன் கிளினிக் கூட்டிகிட்டு போ பத்த மாட்டேங்குது, சம்பளமே பத்த மாட்டேங்குது.
மருந்து வாங்கவே அந்த சம்பளம் பத்த மாட்டேங்குது.
அன்னன்னைக்கு ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ அரை கிலோ மாவு, தேங்காய் எண்ணெய் இதுக்குத்தான் வாங்கலாம். இப்போ பதினேழு கிலோ எடுத்தால் ஆயிரம் ரூபா தான் கிடை கிடைக்கிது. அப்போ நாங்கள் அதை வச்சு என்ன செய்கிறது? பிள்ளைய பார்க்குறதா, நாங்கள் அரிசி மாவு வாங்கி சாப்பிட்றதா எங்களுக்கு பத்தாது.
வேகமாக பறிக்கிறீங்க.
ம்
எத்தனை கிலோ கிடைக்கும் இன்னைக்கு?
இன்னைக்கெல்லாம் ஒம்பது தப்பா போட்டிருக்கோம்.
அப்படியோ,
ம் பதினேழு கிலோ எடுத்தால் தான் ஆயரூவா. இல்லாட்டி ஆயரூவா, இல்லாட்டி இல்லை, குறவு தான்.
பதினேழு கிலோ எடுத்தா ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா குறைஞ்சிடும் சம்பளம்.
ம் ஆமாம், ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா தானேப்பா.
ஆ ஆ அரசாங்கம் சொல்லுது ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு. ஆனால் இன்னமும் உங்களுக்கு அந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்கப்படலை, ஒரு உறுதி இல்லாமல் இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட பத்தாது எங்களுக்கு.
ஆ அப்போ
ஏன்னு கேட்டால் அட்டையில் கடிப்படுறோம், மழையில் நனையிறோம், இங்கே பில்லான பில்லு வேறு. இந்த காட்டுக்குள்ளே தான் அதுன்னு பத்தொம்பது கிலோ எடுத்தால் தான் பேர், இல்லாட்டி அரை பேர் தான் போடுறாங்க. ம்
இப்போ எவ்வளோ கிடைக்குது ஒரு நாளைக்கு? ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா தான் கிடைக்குது.
இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா கூட சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஒருவேளை கூட்டி தந்துட்டா எவ்வளோ சந்தோஷம்.
கூட்டு சொந்தம் கொடுக்க கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். அது கூட பத்தாதுங்க எங்கள் நிலைமைக்கு.
இன்னைக்கு பொருளாதாரத்தை இதை செலவு கூட.
என்னங்கிறது சாமான் விலையை பார்த்தாவே எங்களுக்கு பயமாக கிடக்கு டவுனுக்கு போக. ஆ
இப்போ என்ன செய்யலாம் இதுக்கு? உங்களோட எல்லாத்துடையும் தோட்ட பெருந்தோட்ட மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
எல்லாம் ஒத்து வச்சு எங்களுக்கு எவ்வளோவாவது கூ கூட்டி கொடுத்தா நாங்கள் வாங்கத்தான் செய்கிறோம். இருக்க இருக்க சாமான் விலையை கூட்டிக்கிட்டு தானே போகிறீங்க, குறைஞ்ச பாடு இல்லையே. ஆ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா, வாங்கி சாப்பிட்றதா, வரவு செலவு பார்க்குறதா, என்னத்தை செய்யுது?
இப்போ அரசாங்கம் தெரிவித்த அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தர்றேன்னு சொன்னதை முதலாளிமார் சம்மேளனம் கொஞ்சம் ஏலாது, எங்களுக்கு முடியாது அப்படிங்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவங்களுக்கு எவ்வளோ ஆதாயம் வாங்கி கொடுத்தாலும் தான் இல்லை இல்லைங்கிறாங்களே, எவ்வளோ கொண்டு கொண்டு கொடுத்தாலும் இல்லை இல்லைங்கிறாங்க. நாங்கள் மழையிலையும் தண்ணியிலையும் வெயில்லையும் அட்டையிலையும் கடிப்பட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போகிறோம். அப்போ ஏன் தான் நஷ்டம் நஷ்டம்னு தானே சொல்கிறாங்க.
என்ன செய்யலாம் அதுக்கு?
அதுக்கு அவங்கள தான் பார்த்து ஏதாவது செய்யணும்.
ரைட். இப்போ இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை ஒரு இழுபறி நிலையாக இருக்கிறது.
ஆமாங்க.
இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இப்போ இந்த மக்கள் எவ்வளவு கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்காங்க?
தோட்ட பொறுத்த அளவில் பார்க்க போனால் நாங்கள் ஏமாந்து தான் இருக்கோம். இப்போ சம்பள பிரச்சனையில் நாங்கள் ஏமாந்து தான் இருக்கோம், சரிங்களா? அரசியல்வாதிகளோ வந்து இந்த அரசாங்கம் வந்து கூட என்னமோ சொன்னிச்சு, என்னது ஆயிரத்தி எழுநூறுவா படி அடிப்பட்ட சம்பளத்தை நாங்கள் வாங்கி தரோன்னு தான் சொன்னாங்க. யாரும் இன்னும் வாங்கி கொடுக்குற மாதிரி இல்லை. அடி புடி இப்போ இழுபறி கேஸாக இருக்குது. இந்த சம்பளம் சரியாக வருமா வராதாங்கிறது எங்களுக்கு சரி வர இன்னும் சொல்ல இயலாது. அதனால் இது வந்து ஒரு அரசியல் அரசியல் தான் இதை எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுதான் நாங்கள் முக்கியமாக. விற்கிற விலைவாசியை பாருங்களேன், விற்கிற விலைவாசி பெரிய விலைவாசி. ஒரு தேங்காய் ஒரு ஒரு தேங்காய் வாங்கினா நூற்றி இருபது ரூபா. ஒரு பிள்ளைகளுக்கு இப்போ மாவு பாக்கெட் என்ன விலை பாருங்க. சின்ன பாப்பா உங்களுக்கு மாவு பாக்கெட் வாங்க போனால் என்ன விலைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்
இப்போ அப்படி பிரச்சனைகள் இருக்குது. அதனால எங்களுக்கு இந்த சம்பளம் தான் சுவராக கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய குறிக்கோளாக இருக்குது.
ரைட்.
அதுதாங்க நான் சொல்றது.
சரி.